நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
தென்காசி நகராட்சி பகுதியில் சுமார் ஐந்து பொது விநியோக குடிமைப் பொருள் வழங்கல் கடை அமைத்திட சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார் சட்டமன்ற நிதியிலிருந்து நிதி ஒதுக்கப்பட்டதற்கு நகரமன்ற உறுப்பினர் ரஃபிக் நன்றி தெரிவித்தார். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் கோதர்ஷா.
தென்காசி நகராட்சி பகுதியில் ஐந்து ரேஷன் கடைகளுக்கும் பத்து லட்சம் ரூபாய் சாலைக்கும் ஒதுக்கிய தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் திரு பழனி நாடார் அவர்களுக்கு தென்காசி நகர்மன்ற கூட்டத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆஹ் மேற்கொண்டும் நமது அஹ், சட்டமன்ற தொகுதியில், தென்காசி சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து திரு பழனி நாடார் அவர்கள் தென்காசி மக்களுக்காக ஐந்து ரேஷன் கடையும் சாலைகளையும் ஒதுக்கி தந்ததுக்கு நாங்கள் நகர்மன்ற கூட்டத்தில் நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கோம். மொத்தம் அறுபத்தி மூணு லட்சம் ரூபா தனது சட்டமன்ற தொகுதி நிதியிலிருந்து தென்காசி நகரத்திற்கு அண்ணாச்சி பழனிநாடார் அவர்கள் ஒதுக்கியதற்கு நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் வரக்கூடிய இந்திய கூட்டணியில், வரக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பாக நாங்கள் அனைவரும் ஒற்றுமையுடன் இருந்து ஆஹ் இந்திய கூட்டணி வெற்றி பெற நாங்கள் உழைப்போம். தென்காசி இருபதாம் வார்டு காங்கிரஸ் கவுன்சிலர் ரஃபீக், தென்காசி.